ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சரத்குமார் தயாரித்த பதினோரு படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இந்த பட்டியலில் சரத்குமார் மற்றும் radhika sarathkumar தயாரித்த படங்கள் இடம்பெறுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த கண் சிமிட்டும் நேரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மிஸ்டர் கார்த்திக், இரண்டாயிரத்தி ஐந்தில் ஜித்தன், இரண்டாயிரத்தி ஆறில் தலைமகன், இரண்டாயிரத்தி ஏழில் கண்ணாமூச்சி ஏனடா, இரண்டாயிரத்தி பத்தில் ஜக்குபாய், இரண்டாயிரத்தி பதிமூன்றில் சென்னையில் ஒரு நாள், இரண்டாயிரத்தி பதினான்கில் புலிவால், இரண்டாயிரத்தி பதினைந்தில் சண்டமாருதம், இரண்டாயிரத்தி பதினைந்தில் மாரி, இரண்டாயிரத்தி பதினைந்தில் இது என்ன மாயம். இந்த பதினோரு படங்களும் நடிகர் சரத்குமார் தயாரித்த படங்களாகும். இவற்றில் எந்த படமும் நூறு நாள் ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் தலைமகன் சரத்குமாரினுடைய நூறாவது படமாகும். மாரி தனுஷ் நடித்த படமாகும். இந்த படம் ஓரளவு சுமாராக ஓடியது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.